வரும் வெள்ளிக்கிழமை நித்ரா மேட்ரிமோனி நடத்தும் பிரம்மாண்ட நேரடி இலவச வரன் பதிவு திருவிழா நமது திருச்செங்கோட்டில் நடைபெற இருக்கிறது. தேதி இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் காலை ஒன்பது முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் நித்ரா அலுவலகம், திருச்செங்கோடு. அனைவருக்கும் வரன் பதிவு இலவசம். மணமகள் மற்றும் மணமகனுக்கு வரன் நிச்சயம். பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். நேரில் பதிவு செய்வோருக்கு மட்டும் தொலைபேசி எண் மற்றும் ஜாதகம் பார்க்க முப்பது சதவீதம் தள்ளுபடி. போட்டோ மற்றும் ஜாதகம் கொண்டு வர வேண்டும். முகவரி: நித்ரா apps India private limited, AV plaza, நாலாவது தளம், தெற்கு ரத வீதி, திருச்செங்கோடு. லேண்ட்மார்க் சின்ன ஓங்காளியம்மன் கோவில் அருகில், சிட்டி யூனியன் பேங்க் மேல் தளம். மேலும் விவரங்களுக்கு ஏழு எட்டு இரண்டு மூன்று ஒன்பது இரண்டு ஒன்று ஒன்று ஐந்து ஐந்து என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துணையை நேரில் தேர்ந்தெடுக்க இது ஒரு அரிய வாய்ப்பு.